கடந்த இரண்டு வருடங்களாக நம்ம கோவை மாநகரில் இந்த ரயில்வே ட்ராக் அதை ஒட்டியுள்ள பகுதிகளில் தொடர்ச்சியாக கொள்ளை சம்பவங்கள் வந்து நடைபெற்று வந்தன. ஸோ அந்த மர்ம கும்பல்களை கண்டுபிடிக்கும் பொருட்டு நம்ம கோ கோவை மாநகர ஆணையர் அவர்களோட வழிகாட்டுதலின் பேரில் சிங்காநல்லூர் இன்ஸ்பெக்டர் வினோத்குமார் தலைமையிலும் காட்டூர் சார்பு ஆய்வாளர் கார்த்திகேயன் தலைமையிலும் தனிப்படை அமைக்கப்பட்டு கடந்த மூன்று மாதங்களாக தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்தனர். ஸோ அவர்களோட விசாரணையின் அடிப்படையில் ஸோ இந்த தொடர் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட முக்கிய நபரான ராட்மேன் என அழைக்கப்படும் மூர்த்தி என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருடன் நடத்திய விசாரணையில் கோவை மாநகரில் மட்டும் பதினெட்டு கொள்ளை வழக்குகளில், அதாவது ஹவுஸ் பிரேக்கிங்கில் ஈடுபட்டது தெரிய வருகிறது. மேலும் அவருடன் நடத்திய விசாரணையில் தமிழ்நாடு முழுவதும் அறுபத்தெட்டுக்கும் மேற்பட்ட ஹவுஸ் பிரேக்கிங் மற்றும் ராபரி டெக்காய்ட்டியில் ஈடுபட்டதும் தெரிய வருகிறது. இதற்கு மூளையாக செயல்பட்ட மூர்த்தி என்னும் ராட்மன் மற்றும் அம்சா ஆகியோர்களை வந்து இந்த கோவை மாநகர தனிப்படையினர் வந்து கைது செய்துள்ளனர். அவர்களிடமிருந்து விலை மதிப்புமிக்க தங்க நகைகள் மற்றும் விலை உயர்ந்த கார் மற்றும் இரு சக்கர வாகனங்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
எத்தனை கார், எத்தனை
மூர்த்தி என்பவர் வந்து தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர்,
என்ன ஏஜ் சார்?
முப்பத்தி ஆறு வயசு.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அரெஸ்ட் ஆயிருக்காரா சார், இல்லை ஆல்ரெடி அரெஸ்ட் ஆகி
இந்த ஹவுஸ் பிரேக்கிங் இந்த ஹவுஸ் பிரேக்கிங் கேஸ் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து ஈடுபட்டு வராரு. ஆல்மோஸ்ட் தமிழ்நாடு முழுவதும் வழக்கு பதியப்பட்டுள்ள இது மட்டும் அறுபத்தெட்டு வழக்கில் வந்து ஈடுபட்டுள்ளார். அறுபத்தெட்டு கேஸில் வந்து ஈடுபட்டுள்ளார். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து அரெஸ்ட் பண்ணுறோம்
தமிழ்நாட்டில் வேறு எங்கேயும் ஒரு
அரெஸ்ட் பண்ணல.
என்ன மாதிரி அஃபன் பண்ணுறாரு சார்? எப்படி ஹவுஸ் கிரியேட் பண்ணுறாரு?
ஸோ இது வந்து ஸோ இதுதான் வந்து ராட்மேன். ஏன் வந்து ராட்மேன் சொல்கிறோன்னா, இந்த கையில் வந்து ராடோடு வருவார், ஒரே மாதிரியான சட்டை தான் போட்டுகிட்டு இருப்பார். இது வந்து தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு குற்றங்களில் ஈடுபட்டும் போது அவரோட யூனிஃபார்ம் என்ன போட்டுட்டு இருக்கார், கையில் ஒரு ராடோடு இருப்பார். இவங்களோட எம்மு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த ரயில்வே ட்ராக் இருக்குல்ல, ஒரு ரயில்வே ட்ராக்லேயே நடந்து வந்து எந்த வீட்டில் ஆள் நடமாட்டம் இல்லாத வீடோ அந்த வீட்டை வந்து டார்கெட் பண்ணி ஒரே ஒரு சிங்கிள் ராடு அதை யூஸ் பண்ணி அந்த டோர் ஓப்பன் பண்ணி அந்த தங்க நகைகளோ என்ன விலை மதிப்பு பக்க பொருள் இருக்கோ அதை கொள்ளடிப்பார். உதாரணமாக சொல்லினா, நம்ம ஒட்டன் சத்தத்தில் நடந்த ஐநூறு பவுன் வந்து ஒரு கொள்ளை போயிருக்கோம், அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது இவர் தான். ராஜபாளையத்தில் ஒரு ஐநூறு சவரன் போயிருக்கோம், அந்த சம்பவத்திலும் ஈடுபட்டது அவர் தான். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த புராணி காலனின்னு நம்ம பீளமேடு லிமிட் வந்து புராணி காலனியில் நடந்திருக்கும், அதோட சம்பவத்தில் ஈடுபட்டதும் இந்த கேங் கூட இந்த கேங்கு தான்.
அது தனியாக தான் போகிறா இல்லை?
இவர் வந்து தனியாகவும் போவார், இவங்களோட கேங்காகவும் போவார். இவங்க கேங்கில் மொத்தம் ஏழு மெம்பர்ஸு. இந்த ராட்மேன் இந்த மூர்த்தி தான் வந்து மூளையாக செயல்பட்டு லீடர் மாதிரி. இவர் தனியாகவும் செயல்படுவார், இல்லை கூட்டமாகவும் போயிட்டு இது போல் டெக்காய்ட்டியில் ஈடுபடுவதும் உண்டு.
பூட்டி இருக்கிற வீடு அஃபன் பண்ணுவாரா இல்லை ஆள் இருக்கிற வீடு?
இல்லை, அப்படி கிடையாது. ஒரு ட்ராக்கை ஒட்டி உள்ள வீடுகளை போகும்போது எந்த வீடு வந்து வெஹிக்கிள் வந்து கம்மியாக இருக்குன்னு பார்ப்பாங்க. அந்த வெஹிக்கிளில் கம்மியாக இருந்தால் அந்த வீட்டில் ஆள் இல்லைன்னு அர்த்தம். ஸோ அப்படி சப்போஸ் உள்ளே என்ட்ரு ஆகிட்டு ஆளுங்க இருந்தாங்கன்னா இவங்க நாலு பேர் போயிட்டு அந்த கட்டி போட்டுட்டு அங்கே இருக்க நகைகளை வந்து கொள்ளையடிக்கிறது கூட இவங்களோட வழக்கம்.
சார், சிங்காநல்லூரில் வீட்டில் கட்டி போட்டு கொள்ளையடிச்சு
ஆமாம், இவங்க இந்த குழு நம்ம கோயம்புத்தூரில் மட்டும் பதினெட்டு வழக்குகள் வந்து இந்த கொள்ளை கும்பல் வந்து ஈடுபட்டு இருக்கு.
எத்தனை எவ்வளோ பவுன் கோயம்புத்தூர் மட்டும் ரெக்கவரி?
தங்க நகைகள் வந்து இப்போது கோயம்புத்தூரில் மட்டும் பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு sixty six sixty three sovereigns வந்து நம்ம ரெக்கவர் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த கொள்ளையடித்த நகைகளை வச்சு ஒரு லேண்டு, ஒரு ஸ்பின்னிங் மில் வாங்கியிருக்கார். அந்த ராஜபாளையம் விருதுநகரில் வந்து நாலு கோடி மதிப்புள்ள ஒரு ஸ்பின்னிங் மில் வாங்கியிருக்கார், ராஜலட்சுமி ஸ்பின்னிங் மில்லுன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கார். ஸோ அது தொடர்பான ஆவணங்களும் நாங்கள் இது பண்ணிட்டோம்.
ஃபேமிலி மேன் எப்படி இருக்காங்க சார்? ஒய்ஃபு குழந்தையில இருக்காங்க.
ஒய்ஃப் வந்து ஒய்ஃப் ஃபேமிலி எல்லாமே இருக்காங்க. ஸோ அவங்களையும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க ராஜபாளையம் டீம்.
கோவை தான் கைது பண்ணிருக்காங்க சார்.
யார்? ஆமாம் ஆமாம்.
கோவை எத்தனை
சார், எவ்வளவு வருடமா சார் அதை பண்ணிட்டு இருக்காரு?
இப்போ கடந்த நாலு வருடமாக அதில் ஈடுபட்டிருக்கார். ரொம்ப ஆக்டிவாக ஈடுபட்டது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரொம்ப ஆக்டிவாக ஈடுபட்டுட்டு இருக்கார்.
கோயம்புத்தூர்ல எந்தெந்த ஸ்டேஷனில்?
சிங்காநல்லூர்.